அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயக சக்திகளே, உங்க அனைவருக்கும் மக்கள் அதிகார அமைப்பின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வழக்கறிஞர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என்ற 25 தோழர்கள் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதியிலிருந்து காலவரையறையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அந்த தோழர்களுக்கு மக்கள் அதிகாரம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். India ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக சுதந்திர நாடுன்னு சொல்றாங்க. உண்மையிலே இங்க ஜனநாயகம் சுதந்திரம் இருக்குதா? கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 10 கோடிக்கு மேல தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழகத்திலே 8 கோடிக்கு மேல தமிழ் மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா Tamilnadu டில் இருக்கின்ற உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடும் மொழியாக கேட்டு பல ஆண்டுகளாக நம்ம போராடி கொண்டிருக்கின்றோம். உலகிலே மிக உயர்ந்த மொழி செம்மொழி. இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாகவும் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு மேலாகவே இலக்கிய வளங்களை கொண்டது. இன்னைக்கு கீழடி ஆய்வுகள் முதற்கொண்டு பல்வேறான ஆய்வுகள் தமிழ் மொழியுடைய சிறப்பு, தமிழ் மொழியுடைய தொன்மை எல்லாத்தையும் நிரூபித்து காட்டியிருக்கிறது. உலகிலே மிக சிறந்த மொழியாக தமிழ் மொழி விளங்குகிறது. ஆனால் அந்த தமிழ் மொழி நீதிமன்றத்தில் ஏறவில்லை. பல ஆயிரம் ஆண்டுகாலமாக தமிழ் மொழி தீண்டத்தகாத மொழியாக கருவறை, கோவில் கருவறைக்குள் நுழைய முடியாம இருக்குது. இன்றும் அந்த நிலைமை இருக்கிறது. அதுபோலதான் இன்னைக்கு நீதிமன்றத்திலையும் அப்படிப்பட்ட நிலைமை இருக்கு. சாதாரண உழைக்கின்ற மக்கள் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்வதற்காக நீதிமன்றங்களை நாடுகிறார்கள். அங்கு தங்களுடைய வழக்குகளை வாதாடுகின்ற வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் இவர்களுக்கு தெரிந்த, மக்களுக்கு தெரிந்த மொழியில் பேசிக்கொள்ளாமல் வாதாடாமல் வேறொரு மொழியில் பேசும்போது தங்களுடைய பிரச்சனைகளை சரியாக முன்வைக்கிறார்களா, அதில் ஏதாவது தவறு இருக்கிறதா என்பதை கண்காணிக்க முடிய மாட்டேங்குது. ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை குறுக்கிட்டு இவர்கள் சொல்வதற்கும் வாய்ப்பில்லாமல் வெறும் கை கட்டி அவர்களுடைய வாய்களை வேடிக்கை பார்க்கின்ற ஒரு அடிமைத்தனமான நிலைதான் இன்னைக்கு நீதிமன்றத்தில் தொடர்ச்சியாக நீடிச்சுக்கிட்டு இருக்குது. அவ பல கோடிக்கணக்கான மக்களுடைய மொழி உரிமை மட்டுமல்ல, அவங்களுடைய ஒரு மனித உரிமை மீறல் இது. தங்களுடைய தாய்மொழியில் Tamilnadu டில் இருக்கின்ற நீதிமன்றத்தில் தங்களுடைய தாய்மொழியில் வாதாட முடியவில்லை, தங்களை தெரிந்த மொழியில் பேசிக்கொள்ள மாட்டீர்கள் என்றால் இது மிகப்பெரிய ஒரு மனித உரிமை மீறல். இந்த மீறல் பல ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டு இருக்குது. ஆனால் Tamilnadu க்கு தொடர்ச்சியாக வந்து போகின்ற மோடி மேடைக்கு மேடை வந்து பார்த்தோன்னா திருக்குறளை வாசிக்கிறார், இலக்கியங்களிலிருந்து ஏதாவது ஒரு மேற்கோள் எடுத்து காட்டுகிறார். இங்க மட்டும் கிடையாது, உலக நாடுகளுக்கு வேற எங்க போகும்போது கூட தமிழ் மொழி இலக்கியத்திலிருந்து ஏதாவது எடுத்து சொல்லி தமிழ் மீதும் தமிழ் மொழியின் மீதும் அன்பும் அக்கறையும் இருக்கிறது போல மிகப்பெரிய நாடகம் ஆடுகிறார். முதல்ல இந்த நாடகத்தை நிறுத்த வேண்டும். உண்மையிலே தமிழ் மீது மொழி மீது அக்கறை இருந்திருந்தால் உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அறிவித்திருக்கணும். ஆளுநரும் குடியரசுத் தலைவரும் கையெழுத்துப்பட்டா போதும், அடுத்த நாள்ல இருந்தே வந்து பார்த்தா தமிழ் வழக்காடு மொழியாக மாறி இருக்கும், மாறும். ஏன் இவர்கள் இதை செய்ய மாட்டேன்றாங்க? இவர்களுக்கு அந்த நோக்கம் கிடையாது. உண்மையிலே இந்தி சமஸ்கிருதத்தை திணித்து மற்ற தேசிய இனங்களுடைய மொழிகளை அழிப்பதுதான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கிறது.
இன்றைக்கு மோடி RSS BJP கும்பல் வந்து ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்ததுலேருந்து மற்ற மாநிலங்களுடைய இனம், பண்பாடு, கலாச்சாரம், மொழி இதனுடைய உரிமைகள் எல்லாம் வந்து பார்த்தோன்னா தொடர்ச்சியாக நசுக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்து ராஷ்டிரத்தை கனவோடு மற்ற மாநிலங்களுடைய மொழி உரிமைகள் நசுப்பது, ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே வரி, ஒரே பண்பாடு, ஒரே கலாச்சாரம், ஒரே மொழி என்கின்ற இந்து ராஷ்டிர கனவரை நடைமுறைப்படுத்துவதற்கான மறுகட்டமைப்பை இந்த RSS BJP கும்பல் செய்து வருகின்றன. அதனுடைய தொடக்கமாக தமிழ் மொழியின் மீதான ஆதிக்கத்தின் தொடர்ச்சியாக தமிழ் மொழியினுடைய உரிமைகளை நசுக்குவது, இந்தி சமஸ்கிருதத்தை திணிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுத்துட்டு வர்றாங்க. ஆக இன்னைக்கு உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கறிஞர்கள், மாணவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் போராடுவது என்பது வெறும் தமிழ் உரிமைக்கான போராட்டம் மட்டும் கிடையாது. இந்த RSS கும்பல் கொண்டு வருகிற இந்து ராஷ்டிர கனவுக்கு எதிராக, ஆரிய பார்ப்பன கனவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம். இந்த போராட்டத்துக்கு அனைத்து உழைக்கின்ற மக்களும், மாணவர்கள், இளைஞர்கள், ஜனநாயக சக்திகள், உழைக்கின்ற மக்கள், தமிழ் ஆர்வலர்கள் என்ற அனைத்து தமிழ் மக்களும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்துக்கு ஆதரித்து போராட முன்வர வேண்டிய அவசியம் இருக்குது. அதற்கு அதை அறைகூவி அழைக்கிறோம். மக்கள் அதிகார சார்பாக நாங்கள் அழைக்கிறோம். அனைத்து மக்களும் இந்த போராட்டத்தை வெற்றியடை செய்ய வேண்டும்.